அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் இறுதி ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க மற்றும் நீர் ராசியும் நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசி கூட ரேவதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக பொருந்துவீங்க. மேலும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்குண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 வருடம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ நிறைய நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ரொம்ப பயத்தோட இருக்கீங்க. சார் ஆல்ரெடி எங்களுக்கு வந்து ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இனி வரவிருக்கும் இந்த 2024 ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாவே கிடையாதுங்க. சனீஸ்வரர் வந்து யாரை வந்து தண்டிப்பார் அப்படின்னா, நம்ம வந்து ஏழரை சனி காலத்துல வந்து எந்த அளவுக்கு நேர்மையுடன் நியாயமுடன் நடந்துக்கிறோமோ நமக்கு எந்த ஒரு கெடுப்பலன்களும் செய்ய மாட்டாரு. நம்ம கொஞ்சம் வழி தவறி போனோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா வந்து இந்த ஏழரை சனி முடியாதற்குள்ள அதுக்குண்டான பலன் வந்து கொடுத்துருவாரு. ஸோ அதனால வந்து இந்த 2024 ஆண்டு பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு வந்து நியாயமா நீதியா நேர்மையுடன் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வரரால் உங்களுக்கு 100க்கு 100% எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உங்ககிட்ட எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து கோபமாக பேசினாங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல அற்புதமான உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு வந்து உங்களுடைய தலையில அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் தலைவலி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பண் பல், கண் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனோ ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு ஒரு சில நண்பர்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக சிறப்பாகவும் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் கேது வந்து உங்களுடைய 7வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு எந்த அளவுக்கு கொஞ்சம் சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்களும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சுய தொழிலில் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த 2024ஆம் வருடம் முழுவதும் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக மிக சாத்தியமாக உங்களுக்கு திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய ஏழரை சனியுடைய முதல் சுற்றை வந்து துவங்கி இருக்காரு, அதாவது விரய சனி காலத்தை. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு இந்த ஆண்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து விரைய செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த விரைய செலவுகளை எப்படி சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது உங்கள் கையில தாங்க இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து புதிதாக வந்து ஒரு கட்டின வீடோ அல்லது கட்டின ஃப்ளாட்டோ வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்துங்களுக்காக உங்களுடைய பணத்தை வந்து செலவழிச்சிங்க அப்படின்னா இது கண்டிப்பாக சுப விரயங்களுக்குள்ள வந்துருங்க. இது வீண் விரயங்களுக்குள்ள கண்டிப்பாக வராது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இருக்கின்ற சுப விரயங்களுக்காக உங்களுடைய பணத்தை வந்து செலவழிச்சிங்க அப்படின்னா 100% வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஃபினான்ஷியல் இஷ்யூஸும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் வெளி நபர்கள் கிட்ட யார்கிட்டயுமே வந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து சண்டை போடாதீங்க. அப்படி சண்டை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்க வந்து வம்பு வழக்குகள் சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாம கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக அனைத்து நல்ல பலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம இதற்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருந்தோம். உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஏழரை சனியோட முதல் சுற்றில் இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க நம்ம சொன்ன மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி உங்களால் முடியும் அப்படின்னா இந்த ஜான்வரி மாதம் 2024ஆம் வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா பாருங்க, இந்த ஆண்டு முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா சுப பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சில நண்பர்கள் இப்போ உத்தியோகத்தில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு அமைதியாக ஒர்க் பண்ணிட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஸ்ட்ரெஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து நைஸாக உங்ககிட்ட பேசிட்டு வந்து எனக்கு வந்து இந்த விஷயத்துக்காக கொஞ்சம் சூட்டி கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த காரணத்தை கொண்டு யாருக்குமே வந்து ஷூரிட்டி கையொப்பம் எதுவுமே போட்டுறாதீங்க. இப்படி போட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத இன்னல்களுக்கு ஆளாக வேண்டி இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து ரொம்பவே அற்புதமான பொசிஷன் சொல்லக்கூடிய உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அப்போ உங்களுக்கு என்ன தெரியுது, வருகின்ற ஏப்ரல் மாதம் 2023 வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு லாபகரமா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து தன லாபம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நீங்க எந்த காரணத்தை கொண்டும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து விரய சனி காலம் நடக்கிற காரணத்தினாலையும் நீங்க உங்களுடைய ஹெல்த்லையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை வந்து இந்த ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்க கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கீங்க. ஏதோ வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து நீங்க வந்து டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைக்காக அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க.
நீங்கள் இப்போ வந்து யார் கூட உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட ஒரு தடவை வந்து அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே 100க்கு 100% அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த ஒரு ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஜாப்ல உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி வந்து உங்களுக்கு ஜாப் லாஸ் ஆவதற்கு 100% வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல புதிய ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல புதிய ஜாப் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த ஜாப்ல வந்து கொஞ்சம் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து பார்த்துட்டு போய் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் லாஸும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இது ஏழரை சனி காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னாலே 100% வந்து உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது குரு பகவான் என்ன பண்றாருன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 2024க்கு பிறகு அவர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்துக்கு போறாரு. அங்கிருந்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானமான பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் 2024ல இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் 2025 வரைக்கும் குரு பலம் நல்லாவே இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு அற்புதமான நல்ல வரன் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இந்த ஏப்ரல் மாதம் 2024 வந்து டிசம்பர் 2024 வரைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அதற்கப்புறமா உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகுங்க. உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழும். மேலும் உங்களுடைய தந்தை சாணம் பாக்கிய சாணத்தில் நம்மளுடைய குரு பகவானுடைய பார்வை விழக்கூடிய அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு அல்லது வந்து ஒரு சிலருக்கு கால சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னாலும் நீங்க அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு வந்து அமைவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்து இன்கேஸ் இப்போ ஒரு சிலருக்கு மட்டும் பிபி சுகர்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பிபி சுகர் இருக்கின்ற சீனியர் சிட்டிசன்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களே, thank you.